ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அதிகாலை பொழுதில் நாம் தேவனுடைய சமூகத்தில் ஒரு பாடலை பாடி, அதிகாலை என்று சொல்ல முடியாது, இப்போ மணி 7:35 ஆயிருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் எல்லாரும் ஒருமித்து நாம் தேவனை ஸ்தோத்திரிப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கிருபாசன தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, கண்டேன் சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அற்புதமான சிருஷ்டிகரே, அந்த விசுவாசம் கற்றறிந்தோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆடையாகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தெம்மை ஆதரித்தீர். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவகுமார் வந்திடும் நாள் தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ஹல்லேலூயா. இந்த கால பொழுதுல உம்முடைய பாதத்துல இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்கள் குடும்பங்களாக உம்முடைய பரிசுத்த ரத்தத்துல கொடுத்து, தூரத்திலையும் சமீபத்திலையும் எங்களுடைய குடும்பங்களை ரத்தத்துல கொடுத்து, எங்களுடைய ஊழியங்கள், சபை, விசுவாச பிள்ளைகள், எங்கள் தேசத்தின் ஜனங்கள், உலக நாடுகளின் ஜனங்கள், இதன் மூலமாக யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், மெசஞ்சர் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஊழியங்களிலே இணைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் எல்லோரையும் உம்முடைய ரத்தத்துல கொடுத்து ஜெபிக்கிறோம். அமைதலுள்ள, சமாதானமுள்ள ஆண்டவரே, கலகம் இல்லாத ஒரு ஜீவனம் பண்ணும்படி எங்களுடைய தேசத்தின் தலைவர்கள், உலக நாடுகளின் பிரசிடென்ட்ஸ், ராஜாக்கள், பிரபுக்கள், அதிகாரிகள் எல்லோரையும் கரத்துல கொடுக்கிறோம். தகப்பனே, எங்களை தாழ்த்தி கரத்துல கொடுக்கிறோம். இந்த நாள் எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்ல நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, எனது திருப்தி என்ன என்று சொல்லி. இன்னைக்கு திருப்தி நிறைந்த ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அவசியமான ஒன்று. சங்கீதம் 17ஆம் சங்கீதத்துல நாம் வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். 13 முதல் கூட நம்ம வாசிக்கலாம். கர்த்தாவே, உம்முடைய பட்டயத்தினால் என் ஆத்துமாவை தப்புவியும். கர்த்தாவே, மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற இவ்வுலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்புவியும். அவர்கள் வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர். அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் பிள்ளைகளுக்கு விட்டு செல்லுகிறார்கள்.
இன்றைக்கு உலக மனிதர்கள் ஒரு புறம், தேவனை அறிந்த பிள்ளைகள் நாம் இன்னொரு புறம். கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் இன்றைக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை என்ன? நித்திய ஜீவனை குறித்த ஒரு நம்பிக்கை. தாவீது சொல்லுகிறாரு, இரவிலே நான் படுத்து உறங்குகிறேன். சங்கீதம் 3ல வாசிக்கும் போது, கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்பியுள்ள அநேகர், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே நீர் என்னுடைய கேடகம், சூழ்ந்துள்ள கேடகம், என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவரமாய் இருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதில் அருளினார். நான் படுத்து நித்திரை செய்தேன், நான் விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். எல்லா சூழ்நிலையிலும் திருப்தி காண விரும்பின தாவீது, எல்லா சூழ்நிலையிலையும் திருப்தியை கண்ட அப்போஸ்தலனாகிய பவுல், இவர்களை நம்முடைய கண்களுக்கு முன்னாடி வைத்து இந்த நாளிலே இந்த நாளை நம்ம தொடங்கினோம்னா இந்த நாள் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு சமாரிய ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை அறிகிறதுக்கு முன்னாடி ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய ஜீவ நீரூற்றாகிய கர்த்தரை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி உலகத்துல ஏக்கத்தோடு, பாரங்களோடு, கவலைகளோடு, திருப்தி அற்று ஒரு நிலைமையோடு வாழ்ந்தாங்க. ஆனா என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையில கேள்விப்பட்டாங்களோ அந்த நாள் முதல் இவர் என்னை எப்போதும் காக்கின்ற தேவனாக இருக்கிறார். இவர் என்னுடைய வாழ்க்கையினுடைய கடந்த காலம், நிகழ்காலம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் என்பதை அறிந்து தன்னுடைய வாழ்க்கையில எஞ்சி இருக்கிற காலங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் கூட நமது எஞ்சி இருக்கிற வாழ்நாள் எவ்வளவு கடைசி கொடிய காலங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எப்பொழுது கர்த்தருடைய வருகை சமீபமாய் வர இருக்கிறதோ, இல்லை ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை முடிவு பெறுகிற காலங்கள் வரலாம். எதுவானாலும் இன்று நாம் சந்தோஷமாய் சந்திக்க வேண்டுமானால் ஆண்டவராகிய கர்த்தருக்குள் ஒரு மகிழ்ச்சியான, தூய்மையான, ஒரு நிம்மதி நிறைந்த, போதும் என்ற மனதோடு கூடிய திருப்தி நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு நம்மை இந்த அதிகாலை பொழுதுல ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாவீது படுத்து நித்திரை பண்ணின இடமெல்லாம் அவருக்கு சாதகமானது அல்ல. அதனால்தான் பார்த்தீங்கன்னா தாவீது எப்பொழுதுமே தனியா இருக்க விரும்புவார். அவரோடு கூட எத்தனை பேர் வந்தாலும் அவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல அவர்கள் நித்திரை கொள்ள, தாவீது மாத்திரம் தனியாக நித்திரை கொள்ளுவதே விரும்புவார் என்று சொல்லி நாங்கள் பைபிள் காலேஜ் படிக்கும் போது எங்களுடைய பாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்து நான் படுத்து இருந்தாலும், வனாந்திரத்தில் இருந்தாலும், கெபிக்குள்ள இருந்தாலும், வெட்டான் தரையில நான் இருந்தாலும் என்னுடைய ஆண்டவர் இருக்கிறார். அவர் என்னை சூழ இருந்து அவர் காப்பாற்றி கொண்டு இருக்கிறதுனால நான் எதற்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படிதான் போன இரவு நாம படுத்து உறங்கினோம். இந்த நாள் கால பொழுதுல நாம் எழுந்தோம். நம்மை சூழ ஒரு 10 பேர் இருந்தாலும், 5 பேர் இருந்தாலும், 2 பேர் இருந்தாலும் தனித்தனியாகத்தான் நம்முடைய இரவின் பகுதியை கடந்து போகிறோம். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே உருவ கடந்து நாம் கடந்து செல்லும் போதுதான் நாம் என்ன செய்கிறோம், தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக முடியும் என்று இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமான தூய வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்து கடைசி மூச்சு வரைக்கும் நாம் அப்படியே பரிசுத்தமாய் தூய்மையாய் தேவ சித்தம் செய்து வாழும்போது பரலோக ராஜ்யத்துக்கு நாம் கண்டடைய முடியும். ஆண்டவர் நம்மை அழைத்து செல்லுவார். அப்ப இந்த நிச்சயத்தோடு இருக்கிற நமக்கு இந்த உலக பிரகாரமாக வாழுகின்ற, திரளான பொருளை சேர்த்து வைக்கின்ற, உலகத்திற்காகவே வாழுகின்ற பிள்ளைகளை குறித்து அதை மனதில் வைக்காதபடி இருக்கும்போது தாவீது பாருங்க, சமஸ்த இஸ்ரவேலர் மேலும் அவன் ராஜாவாக மாற்றப்பட்டான். ஒரு நாளிலே தேவன் கொடுத்த தரிசனம் ஒருவேளை நிறைவேற்றப்படுகிற காலங்கள் இனி வரலாம். இந்த நாள் மனம் பதறாதபடி அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமா நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய குடும்பங்கள்ல இருக்க வாலிப பிள்ளைகளுக்கு கூட இந்த நாள்ல இருக்கிறது என்ன, ஒரு வெறித்தனமான வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிறதுனால சரியானபடி தங்கள் சரீரத்துக்கு கூட கவனித்துக் கொள்ள மாட்டேங்கிறாங்க. சில நேரத்துல பேரண்ட்ஸ் அவங்கள ஃபோர்ஸ் பண்றாங்க, சூழ்நிலைகள் அவங்கள கட்டாயப்படுத்துகிறது, வாழ்வின் தேவைகள், கடன் சுமைகள், வாழ வேண்டும் என்கிற வைராக்கியங்கள் அவர்களை ஒருவேளை துரத்தி கொண்டே செல்லலாம். ஆனாலும் ஒரு மனிதனுக்கு இளைப்பாறுதல் கட்டாயம் தேவை. அந்த இளைப்பாறுதல் யார் மூலம்தான் கிடைக்கும்? ஆண்டவராகிய கர்த்தர் மூலமா. இந்த அதிகாலை பொழுதுல இந்த வசனத்தை கேட்கிற நாங்க, நான் விழித்திருந்தேன் ஆண்டவரே, உமது சாயலால் திருப்தி அடைகிறேன். அவரது சாயல்ல படைக்கப்பட்ட நம்மை ஆண்டவர் எவ்வளவு நேசிக்கிறார். உங்களுக்கு தேவையானது இந்த நாள்ல சந்திக்க மாட்டாரா? நிச்சயமாக அவர் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 139 17-18 கூட சொல்லியிருக்கு, உமது ஆலோசனைகள் எத்தனை அருமையானவைகள், அவைகளுடைய தொகை எவ்வளவோ அதிகம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில யோசித்து பாருங்க, அவரது ஆலோசனைகள் ஒரு நாளும் என்ன செய்வதில்லை, நின்று போவதில்லை. இன்னைக்கு உயிர் வாழ்கிற காலம் எல்லாம் அவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பார், நம்மோடு பேசுவார். நல்ல தகப்பன், நல்ல நண்பர், நல்ல சிநேகிதர், நல்ல நமக்கு மூத்த சகோதரர் அவர் இருக்க, அவரோடு பிதாவினுடைய குடும்பத்தில இணைக்கப்பட்டிருக்கிற நமது மூத்த சகோதரிய அவர் உடன் பிறந்த பிள்ளைகள் போல கிறிஸ்துவின் சுவிகார பிள்ளைகளாக, பிதாவின் சுவிகார புத்திரர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவ மூலமாக பிதாவோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். பரலோகத்தின் பிதாவானவர் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். இன்னைக்கு ஒருவேளை நாம என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும்? அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும்னு சொன்னீங்களே. ஒருவேளை இன்னைக்கு நீங்க லோன் அடைக்க வேண்டி இருக்கலாம், ஒருவேளை ரெண்ட் கட்ட வேண்டிய கடைசி நாளா இருக்கலாம், ஒருவேளை என்ன என்ன ப்ரொவிஷன்ஸ் ஒண்ணுமே உங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, விழிக்கும் போது எனது சாயலிலே திருப்தி அடைந்த உன்னை நிச்சயமாக நான் ஆசீர்வதிப்பேன், உன் களஞ்சியங்கள் பரிபூர்ணமாய் நிரம்பும்படி ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் இன்று அதிகாலை பொழுதுல உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களை தொழில் பிசினஸ்க்கு தேவையான ஞானத்தை கொடுப்பார், படிப்பதற்கு ஞானத்தை கொடுப்பார். எப்படி நம்ம வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது அந்தந்த நாளுக்கு அவர் என்னோடு பேசுகிறார் பேசுகிறார் நம்ம மகிழ்ச்சி அடைகிறோமோ, அதே போல பாடங்களை படிக்கும் போது, திட்டங்களை தீட்டும் போது கர்த்தர் அருமையான ஆலோசனைகளை கொடுப்பார். அதை நாம் யோசித்து பார்க்கும்போது அதிகமான தொகை என்ன போனால் மணலை பார்க்கலும் அதிகமாய் விழிக்கும் போது இன்னும் உம்மண்டையிலே இருக்கிறேன். அப்ப கர்த்தர் பாருங்க, அந்த நம்பிக்கை உடைய பிள்ளைகள் மிகுந்த சந்தோஷமா இருப்பாங்க. சங்கீதம் 119, 127, 128 வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையில் பிரியம். அந்த வார்த்தையில பிரிய வைக்கும் போது நம்ம அதை மனதுல வைத்து இந்த நாளெல்லாம் தியானிக்க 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 இன்பமானதாக இருக்கும். இந்த 40 நாட்கள் உபவாச ஜெபத்துல நாங்கள் ஜெபிக்கும் போது அதிகாலையிலே நாங்கள் எழுந்து கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கிறோம். அதற்கு முன்பே எழுந்து தேவ சமூகத்துல அவர் வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள காத்திருக்கும் போதுதான் நாங்க எல்லாரும் இணைந்து ஒரு குழுவாக நாங்கள் தியானிக்க முடிகிறது. அதற்கு பிறகு ஒருவேளை இன்னும் அந்த நேரத்தை மிஸ் பண்ணுகிற பிள்ளைகள் அவர்களோடு கூட இணைந்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் போது எத்தனை சந்தோஷம், எத்தனை அதிகமாய் தேவ பாதத்தில் நீங்களும் நானும் காத்திருக்கிறோம். அத்தனை மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, மன நிறைவு உண்டு. அப்ப ஆண்டவர் பாதத்துல காத்திருக்கிற நீங்க ஒரு போது வெட்கப்பட்டு போறதே கிடையாது. கழுகுக்கொப்பான இளமையோடு, காண்டா மிருகத்துக்கொத்த பலத்தோடு, மான்களின் கால்களை போல நல்ல கால்கள், உயர் ஸ்தலங்களிலே உங்களை ஏறி போக பண்ணுகிற தேவன் இருக்கிறார். மனம் தளர்ந்து போகாதீங்க. கர்த்தர் தான் உங்களை மேய்ப்பரா. ஒரு நாளும் நீங்கள் தாழ்ச்சி அடைவது இல்லை. உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நிச்சயமாய் தொடரும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை இந்த நாளில் எங்களோடு பேசின இந்த சின்ன கொஞ்சம் வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அநேகர் எழும்பும் போது பாவம் செய்கிறோம், எப்போது பாவம் செய்வோம் என்ற நினைவோடு எழும்பலாம். நாங்களோ தேவ பிள்ளைகள், உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். நாங்கள் விழிக்கும் போது உமது சாயலை கண்டு மகிழ்ச்சி அடைகிறோம். உமது சாயலை எங்களிலே காணும்படி நீர் எங்களை நடத்துகிற பாதைகள் இடுக்கமான பாதைகள், பல நெருக்கமான பாதைகள்.
ஆண்டவரே, சொந்த ஜனங்களால், குடும்பத்தின் ஜனங்களால், நாங்கள் நம்புகிற ஜனங்களால், சபையின் ஜனங்களால், சமுதாயத்தின் ஜனங்களால் நெருக்கப்படுகிற நிலைமை எல்லாம் உங்களுடைய சாயலை எங்களுக்குள் உருவாக்கி கொண்டே இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலும் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொன்னது போல எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரப்பா. எங்கள் ஜீவன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் கற்றுக்கொள்ள ஆயத்தம். எங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆவியானவர் ஆயத்தமாய் இருக்கிறீரப்பா. மக்கரந்தரவி சக்தியா ஆண்டவரே, இன்னதுக்கு உன்னதத்தின் பலன் உம்முடைய பிள்ளைகளோடு இறங்குவதாக, அவருடைய கூடாரங்களிலே உம்முடைய வெளிச்சம் இறங்குவதாக, குறைவுகள் மாறுவதாக. ஆண்டவரே, சமீபத்துல குடும்பத்தினர் இருந்தாலும் தூரத்துல இருந்தாலும் கர்த்தருடைய கிருபையின் நிழலிலே அவர்கள் மறைக்கப்படுவார்களாக. தூதர்களை காற்றுகளை போல அனுப்பி எங்கள் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் வழுவாதபடி அன்றைய அழிவின் பாதையிலிருந்து தூக்கி எடுத்து கொண்டு வந்து நிறுத்துவீராக. அவருடைய மகிமை மேகத்தினால் மூடுவீராக. மகிமையான வஸ்திரத்தினால், ரட்சிப்பின் வஸ்திரத்தினால், தூய வஸ்திரத்தினால் மூடுவீராக. ஒவ்வொருடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து கர்த்தாவே மன ரம்மியமாய் திருப்தியுள்ள வாழ்க்கை வாழ அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் இருதயம் பாரமடையும் போதெல்லாம் அவைகளை உம்மிடத்துல ஊற்றி ஆண்டவரை உம்முடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடக்க எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். திரளான தேவைகள் நடுவில் வியாதியாய் இருக்கிற பிள்ளைகள் மீது மனம் இறங்கும். தங்களுக்கு அருமையானவர்கள் வியாதியாய் இருக்க அவர்களை ஆண்டவரை ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு இன்றைக்கு மன வேதனையோடு இன்று தேவையான பணம் இல்லையே, பணம் கொடுத்தாலும் சுகம் கிடைக்குமா ஏங்குகிற பிள்ளைகளுக்கு உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குவதாக, தழும்புகளின் வல்லமை இறங்குவதாக, காயப்பட்ட கரத்தின் வல்லமை தொடுவதாக. தகப்பனே, பரிபூர்ண சுகத்தை தாரும் ஆண்டவரே. அதிகமான செல்வம் இல்லை, அதிகமான தரித்திரமும் இல்லை ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே இந்த நாளுக்குரிய எல்லா வித நன்மைகளால் நிறைத்து ஆண்டவரே மகிழ்ச்சியோடு மன ரம்மியத்தோடு நன்மைகளை செய்து அடே திருப்தி நிறைந்த வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபைகளை தாங்க. இது சாப்பிட முடியல, இதை சாப்பிட முடியல என்று ஏங்குகிற பிள்ளைகளுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. வியாதியை விலக்குங்க. தூய்மையாய் வாழ கரம் பிடித்துக் கொள்ளுங்க. உங்களையே சார்ந்து கொள்ளுகிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ரட்சித்து ஆசீர்வதிங்க. புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வாழ்வது உங்க நாமத்தை உயர்த்துவதற்காக மாத்திரமே இருக்கட்டும் ராஜா. உங்க சிலுவை நிழல்ல மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரை. பாதுகாத்து வழி நடத்தும். பஞ்சங்கள், பசிகள், கொள்ளை நோய்களுக்கு விலகி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.